ஹாய்ங்க, இன்றைக்கி மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் நம்ம எண்ணெய், சீரகம், கடுகு போட்டு தாளிச்சிட்டு இஞ்சி பச்சை மிளகா போட்டுடுறோங்க. இஞ்சி பச்சை மிளகா ஃப்ரை ஆன உடனே வெங்காயம், வெட்டி வச்சுருக்க வெங்காயம், இதோட சைஸ் வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் போட்டிருக்கோம். ரெண்டு குட்டி குட்டி தக்காளியை கட் பண்ணி அதில் ஆட் பண்ண போகிறேங்க. இப்போது இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தக்காளியை போடுவோங்க. ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுவோம். இதையும் நம்ம இப்போ போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம வந்து சால்ட்டு, மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் ஆட் பண்ணுவோங்க. வதக்கி வதக்கி தான் இதை செய்ய போகிறோம். ஏன்னா வந்து ராவாவும் போடலாம், பட்டு நான் வந்து இதை மசாலா சுண்டலில் கொஞ்சம் இது வந்து ஒரு ஃப்ரை பண்ண மாதிரி செமியாக நம்ம செஞ்சோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம வந்து கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச பட்டாணி நான் ஒரு கப், ஒரு 250 grams நான் வந்து பச்சை பட்டாணியை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை வேக வச்சு எடுத்திருக்கேங்க. ரொம்ப குழையிற மாதிரி வேக வைக்கல, அப்படியே அது நல்லா குக்கான மாதிரி நான் வேக வச்சுருக்கேங்க. அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டால் சிம்பிளாக சுண்டல் ரெடி ஆகிடுங்க. இப்போ மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் போட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வந்து கரம் மசாலாவுக்கு சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆச்சியில் இல்லை சக்தியில் வர சிக்கன் மசாலா தூள் போட்டோன்னா அந்த சுண்டல் வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் நல்லா ஒரு மசாலா ஃப்ளேவர்லேயும் இருக்குங்க. நார்மலாக நம்மளுக்கு மிளகாத்தூள் மட்டும் அந்த ஃப்ளேவரை கொடுக்காது. அதனால் நான் நம்ம வீட்லேயே கூட நம்ம பொடி பண்ணி வச்ச கரம் மசாலா கூட யூஸ் பண்ணலாம். நான் இப்போ இதில் வந்து ஆச்சி மசாலா தான் போட்டிருக்கேன். ஆச்சி சக்தியோ போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து வேக வச்ச பட்டாணியை ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் தான் போட போகிறேன். வேக வச்சுருக்கேங்க, ரொம்ப குழைய வைக்கல, பட் நல்லா வந்து குக் ஆகிடுச்சு.
நைட்டு ஊற வச்சேன், காலையில் அதை வந்து வேக வச்சேங்க. நார்மலாகவே வேக வச்சுட்டேன், அதுவே வெந்துடுச்சு. குக்கரில் கூட போடலை, குக்கரில் போட்டால் குழஞ்சிரும். நான் சுண்டல் சுண்டலாகவே இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நார்மலாக ஒரு பாத்திரத்தில் வச்சு நான் வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் இதெல்லாம் வந்து கலந்து விட்டதுக்கப்புறமேட்டு எல்லாத்துக்குமே ஒரு 1 மினிட் 1 மினிட் கேப் விட்டு பண்ணால் தான் இந்த ஃப்ளேவர்லாம் கொஞ்சம் வந்து அதுக்குள்ளே இறங்கும். அதுக்காக தான் டைம் எடுக்குது. இப்போ வந்து இதை பாருங்கள், நான் சக்தியில் சிக்கன் மசாலா தூளை ஆட் பண்ணுறேங்க. இது வந்து நான் அப்படியே கொட்டியிருக்கேன். இதோட அளவு நான் சொல்கிறேன், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தான். ஹாஃப் டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்சிங் பண்ணுவோம். இந்த சுண்டல், வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், உப்பு, இந்த கரம் மசாலா இதெல்லாம் அப்படியே இந்த எண்ணெய் இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நல்லா கொஞ்சம் அப்படியே ஃப்ரை பண்ணுறோம் பொறுமையாக. அது கூட டைம் செட், அது அந்த மசாலா எல்லாம் செட் ஆகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டதுக்கப்புறம் நான் இந்த உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக செக் பண்ணேன். வெளியே ஸ்நாக்ஸ் வாங்காமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. டெய்லியும் ஒன்று ஒன்று நம்ம நம்ம குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ நம்ம வந்து பழக்கப்படுத்துறது தான் நம்ம வீட்டில். ஜங்க் ஃபுட்டாக சாப்பிடாம இப்படியும் சாப்பிட்லாங்க. துருவின கேரட், ஒரு கேரட் நான் துருவி வச்சேன். அதை நான் இப்போ ஒரு பார்ட் போட்டுட்டேங்க, இந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகணுன்ட்டு. அதுக்கப்புறம் மேலே வந்து கார்னிஷ் பண்ணுற மாதிரி நான் இறக்குனதுக்கப்புறமும் போடுவேன். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம குக்கிங் பண்ண வேண்டியது இல்லை. இதை வெளியே எடுத்துகிட்டு வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ண வேண்டியது ஒன்றும் இல்லைங்க, கொத்தமல்லி, கார்ன் சிப்ஸு, அப்புறம் லெமன் புழிஞ்சு விடுவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கேரட், துருவின கேரட்டு. அவ்வளோதாங்க, மசாலா சுண்டல் ரெடி ஆகிடும். ஈவினிங் கொடுக்கலாம், இல்லை காலையில் ஒரு 11 o'clock கொடுக்கலாம். சுண்டல்லாம் நல்லதுங்க. பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. துருவின கேரட்டு, கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி ஆட் பண்ணியாச்சு. கலந்து விட்டுட்டு இது கூடவே கார்ன் சிப்ஸும் மேலே தூவிட வேண்டியதுதாங்க. அதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சு விட்ருவாங்க. லெமன் புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம கார்ன் சிப்ஸ் தூவிட வேண்டியது தாங்க. அதுதாங்க நல்லா சுர்ருன்னு சுண்டல் சூப்பராக இருக்கும். இதில் ஆட் பண்ண வேண்டியது தேங்காய், துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த லெவல்லையே நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். லெமன் பிழிஞ்சாச்சு, அவ்வளோதாங்க. இப்போ வந்து கார்ன் சிப்ஸ் மட்டும் மேலே ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாங்க. சூப்பராக இருக்குங்க, வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் உண்மையிலேயே.
சிரமம் பார்க்காம வீட்லேயே செஞ்சு கொடுத்தா ஹெல்த்திக்கு ஹெல்த்தியும் ஆச்சு, மணி சேவிங்க்கு மணி சேவிங்கும் ஆச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் எனக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சேட் ஐட்டம்ஸு, நிறைய குக்கிங் வீடியோஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்க, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.